Hi, welcome to நம்ம சேனல் RajaGayu3. என்னடா கத்தியோட நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு இந்த கத்தியில தான் சர்ப்ரைஸ் இருக்கு.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது ஒரு சர்ப்ரைஸ். ஆக்சுவலாக இந்த சர்ப்ரைஸ்க்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எங்க வெட்டிங் anniversary தான் நான் இந்த சர்ப்ரைஸ் போட்டேன். பட் இந்த சர்ப்ரைஸ்ல என்ன ட்விஸ்ட், அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறேன். அவர் அட்ரஸே போட்டு அவருக்கு சர்ப்ரைஸ்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சோழி ராஜா அப்படின்னு போட்டு அவருக்கு அவர் என்னமோ ஏதோ கொரியர் வந்திருக்குமா, என்னதுல இருந்து வந்திருக்கு தெரியல, நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அவருக்கே அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி யாருன்னா சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்களா? இதை ஓப்பன் பண்ணணும். சர்ப்ரைஸ் கொடுக்குற அந்த வீடியோவே எடுத்துட்டு இருக்கேன் விதி.
ஆஹா.
இப்போ இந்த ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி இந்த சர்ப்ரைஸை பார்த்ததே இல்லை. நாங்க உங்களுக்கு அப்பா சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், இவன் வேற நாங்க சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
Thank you.
Surprise. இதுக்கு முன்னாடி இந்த சர்ப்ரைஸ் நீங்க பார்க்கவே இல்லை, இப்பதான் பாக்குறீங்க, பாத்துக்கோங்க.
இப்போ ஓப்பன் பண்ணுமா?
வாங்க வந்து அவர்தான்
வாங்கிட்டு சர்ப்ரைஸ்.
எங்களை மாதிரி யாருன்னா சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்களா? உங்க பேர்லயே கொரியர் போட்டு உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ்.
வெயிட் வெயிட்,
எனக்கு அட்ரஸ் வேற கொடுக்க தெரியல பந்து. என்னென்னமோ யோசிச்சேன், என்ன அட்ரஸ் தான் கொடுக்கலான்னு. வண்டிக்கு வேலையே செய்யல, இந்த அட்ரஸே கொடுத்துருவோம். ஆக்சுவலா நானே இப்பதான் பாக்குறேன். ஆனா பேக்கேஜிங் ரொம்பவே நல்லா இருக்கு. கவரிங் தெரியுதா?
ஃபோட்டோன்னு மாத்திரம் தெரிஞ்சிருச்சு.
போட்டாதான்.
வாவ்,
ஆனிவர்சரிக்கு இன்னும் 3 டேஸ் இருக்கு. ஆனா இப்பவே கொடுத்தாச்சு. வாவ்!
எல்லாமே நான் எடுத்த ஃபோட்டோ தான்.
ஏங்க அவர்தான் கேமராமேன், அவரு தானே இங்க போட்டோ எடுப்பாரு. எல்லாம் நான் எடுத்த போட்டோன்னு சொன்னா
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஆக்சுவலா நல்லா இருக்கு. 5th anniversary, எங்க 5 இயர்ஸ் கம்ப்ளீட்டட். ஸோ 5thன்னு போட்டு ஆனிவர்சரி போட்டு ஒரு சின்ன பிக், அவ்வளோதான்.
சூப்பர்.
சிம்பிளா இருந்தாலும் ஒரு மெமரிஸா இருக்கும்ல நம்மளுக்கு 5th ஆனிவர்சரிக்கு.
எங்கே வைக்கலாம்? அங்கே மாட்டலாமா அங்கே மாட்டலாமா?
அதனால இப்படி ஒண்ணு நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
Okay ஓகே,
நானே இப்பதான் பாக்குறேன்.
thank you
Advance happy anniversary.
thank you.
Thank you. முத்தம் கொடுத்தா திருப்பி கொடுக்கணும்னு தெரியலங்க இந்த பையனுக்கு.
கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக சர்ப்ரைஸ் எப்படியோ வேறு லெவலில் இந்த சர்ப்ரைஸ். ஓகே
வேற லெவல்ல இருந்து
ஓகே,
அவரு பேர்லயே சர்ப்ரைஸ் போட்டிருக்கேன் நான்.
அதுவும் சர்ப்ரைஸுக்கு சர்ப்ரைஸ் தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஓகே பண்ணுங்க.
அரபோத நாய் நைட்ல வளருதுங்க.
தூக்கத்தில் இருக்கு.
பாய்.
பாய்.
மணி எத்தனை தெரியுமா? மணி எப்படியோ ஒரு 10:45 இருக்கும், 11:30.
11:30.
Oh my god. Bye bye.